தென்காசியில் தமிழ்நாடு அரசு சார்பில் ஓயா உழைப்பின் ஓராண்டு கடைக்கோடி தமிழரின் கனவுகளை தாங்கி அரசின் சாதனை மற்றும் திட்டங்கள் புகைப்பட கண்காட்சி மற்றும் விழிப்புணர்வு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பல்வேறு கலைஞர்களுக்கு விருதுகள் வழங்கப்பட்டது. அந்த வகையில் தமிழ்நாட்டின் முதல் tirunangai villisai பாடகி டாக்டர் எஸ். திருமலை ராணி நாச்சியார் அவர்களுக்கு விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது.
இந்த தென்காசி மாவட்டத்தை வழிநடத்தக்கூடிய மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் உயர்திரு ஐயா மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு எங்கள் முதற்கண் நன்றி வணக்கம். ஐயா தமிழக முதல்வராக பதவியேற்று ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் ஏகப்பட்ட வசதிகள் செய்து கொடுத்து இருக்கிறார்கள். அது 1 2 நம்ம கணக்கிட்டு சொல்ல முடியாது. இதில் இந்த தென்காசி மாவட்டத்தில் குறிப்பிட்டு எடுத்துக்கிட்டால் மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு முன்பதாக டாக்டர் கருணாநிதி ஐயா முதலமைச்சராக இருக்கும்போது எங்கள் திருநங்கைகளுக்கு எவ்வளவோ சலுகைகள் 1 2 நாங்கள் கணக்கு போட்டு சொல்ல முடியாது. அதாவது வேறு மாதிரி பேர்கள்லாம் கொடுத்து அரவாணின்னு இருந்த பேரை கூட எங்களுக்கு திருநங்கை என்று மாற்றியது ஐயா கருணாநிதி ஐயா அவர்கள் தான். அதெல்லாம் எங்களால் மறக்க முடியாத ஒரு தருணம். இன்னும் எத்தனையோ சலுகைகள் எங்களை போன்ற இசைக்கலைஞர்களுக்கு ஓய்வூதியம் ஏகப்பட்டது செஞ்சிட்ருக்காங்க. அதோடு சிறந்த கலைஞர்களுக்கு அரசு விருதுகள். இப்போ கூட குற்றால சாரல் திருவிழாவில் 15 கலைஞர்களுக்கு கலை இளமணி, கலை சுடர்மணி என்கிற பட்டமெல்லாம் கொடுத்து பாராட்டு சான்றிதழும் வழங்கினார்கள். அதோடு இந்த ஓராண்டு சிறப்பு நிகழ்ச்சியாக ஏற்பாடு செய்து கிட்டத்தட்ட எல்லா கலைஞர்களுக்கும், வில்லிசை கலைஞர்கள், மேள கலைஞர்கள், தெம்மாங்கு பாடகர்கள், நடன கலைஞர்கள், திருநங்கை கலைஞர்கள் எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஓடி வா வா கஜமுகனே, வரமருள வா வா கஜமுகனே.
ஐயா வா வா கஜமுகனே, வரமருள வா வா கஜமுகனே, ஓடி வா வா கஜமுகனே, வரமருள வா வா கஜமுகனே.
ஓ ஓ ஏ தொப்பை கணபதியே தொந்தி விநாயகனே,
ஐயா தொப்பை கணபதிய தொந்தி விநாயகரே,
தொப்பை கணபதியே தொந்தி விநாயகனே, தாய போல பெண்ணை கேட்டு தண்ணி கரை காத்தவனே.
அடே வா வா கஜமுகனே, வரமருள வா வா கஜமுகனே, ஓடி வா வா கஜமுகனே, வரமருள வா வா கஜமுகனே.
ஓ ஓட் ஓட் ஓட். ஏ ஆலடி காத்தவரே அரசரடி பிள்ளையாரே,
ஆலடி காத்தவரே அரசரடி உள்ளையாரே,
ஆலடி காத்தவரே அரசரடி பிள்ளையாரே, அல்லும் பகலும் உன்னை அடிபணிந்து நான் துதித்தேன்.
எவ வா வா கஜமுகனே, வரமருள வா வா கஜமுகனே, ஓடி வா வா கஜமுகனே வரமருள வா வா கஜமுகனே.
ஓட் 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 ஓட். எப்பா முருகனுக்கு முன்பிருந்த மூல பரம்பொருளே,
முருகனுக்கு முன்பிருந்த மூல பரம்பொருளே,
முருகனுக்கு முன்பிருந்த மூல பரம்பொருளே, முன்பு வினை யாவையுமே தீர்க்கும் விநாயகனே.
வா வா கஜமுகனே வரமருள வா வா கஜமுகனே ஓடி வா வா கஜமுகனே வரமருள வா வா கஜமுகனே.
எப்பா ஐயப்ப சாமிக்கு தான் நான நாயகனே,
ஐயப்ப சுவாமிக்கு தான் நான நாயகரே,
ஐயப்ப சாமிக்கு தான் நான நாயகனே, அப்ப மூடனே பொறி கடலகது நாம் படைத்த.
வா வா கஜமுகனே வரமருள வா வா கஜமுகனே ஓடி வா வா கஜமுகனே வரமருள வா வா கஜமுகனே.
எப்பா பொல்லாத சனி பகவான் பிடிக்க உன்னை வந்த போது,
பொல்லாத சனி பகவான் பிடிக்க உன்னை வந்த போது,
பொல்லாத சனி பகவான் பிடிக்க உன்னை வந்த போது, நாளைக்கு நாளைக்கு நாளுக்கு ஒரு ஏய்த்தவனே.
வா வா கஜமுகனே வரமருள வா வா கஜமுகனே ஓடி வா வா கஜமுகனே வரமருள வா வா கஜமுகனே.
எப்ப வா வா கஜமுகனே வரமருள வா வா கஜமுகனே ஓடி வா வா கஜமுகனே வரமருள வா வா கஜமுகனே வா வா கஜமுகனே வரமருள வா வா கஜமுகனே ஓடி வா வா கஜமுகனே வரமருள வா வா கஜமுகனே.
நானே நானே நன்னே நானே நன்னானே போடு தானே நானே நன்னே நானே நன்னானே.
எப்பா வாயுனக்கு நீளுதையா தாய் புள்ள போல வந்து, வாயுனக்கு நீளுதையா தாய் புள்ள பேர வந்து, ஒரு பேரை கேட்டுக்கிட்டு ஒட்டுறிய கூட்டத்தில், ஒரு பேரை கேட்டுக்கிட்டு ஒட்டுறிய கூட்டத்தில், அந்த தனமாக நெல்லு இப்போ அசந்த பதில சொல்லு, அட ஆடம்பரமாக நெல்லு ஒரு அசந்த பதில சொல்லு சொல்லு.
தன்னே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே தானே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே நானே நன்னானே ஓடு தானே நன்னே நானே நன்னே நானே நன்னானே ஓடு தானே நானே நன்னே நானே நன்னானே ஓடு தானே நானே நன்னே நானே நன்னானே.
ஐயா வழியில போற பண்ண வம்பு செய்யும் ஆம்பளைக்கு, ஒத்தையில போற பண்ண வம்பு செய்யும் ஆம்பளைக்கு, வழியில போற பண்ண வம்பு செய்யும் ஆம்பளைக்கு, எங்கன தொங்குது நாக்கு இப்ப இறங்க போவது மூக்கு, அட எங்கன தொங்குது நாக்கு இப்ப இறங்க போவது மூக்கு மூக்கு.
தன்னே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே தன்னே நானே நன்னே தானே நன்னே நானே நன் தானே நன்னே நானே நன்னே நானே நன்னானே ஓடு தானே நன்னே நானே நன்னே நானே நன்னானே ஓடு தானே நானே நன்னே நானே நன்னானே ஓடு தானே நானே நன்னே நானே நன்னானே.
எப்பா பல்ட்டி அடிக்கிறது பழக்கம் தாங்க ஆம்பளைக்கு, பல்டி அடிக்கிறது பழக்கந்தாங்க ஆம்பளைக்கு. அலட்டிய பேசினாலும் அலட்டிய பேசினாலும் அசரமாட்ட நாச்சியாரும், அலட்டிய பேசினாலும் அசரமாட்ட நாச்சியாரும்.
போடே
உத்தமரமாக நில்லு ஒரு அசந்த பதில சொல்லு, நீ ஆடம்பரமாக நில்லு ஒரு அசந்த பதில சொல்லு சொல்லு.
போடே தன்னனே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே தன்னனே நானே நன்னே தானே நன்னே நானே நன் தானே நன்னே நானே நன்னே நானே நன்னானே ஓடு தானே நன்னே நானே நன்னே நானே நன்னானே ஓடு தானே நானே நன்னே நானே நன்னானே ஓடு தானே நானே நன்னே நானே நன்னானே.
ஓ ஐயா பாட்டு சத்தம் கேக்குதையா பக்கத்துல ரோட்டு மேல, பாட்டு சத்தம் கேக்குதையா பக்கத்துல ரோட்டு மேல, பேட்டு சத்தம் கேக்குதையா டமால் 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 டமால்.
போட் அடே போட்
பாட்டு சத்தம் கேக்குதையா பக்கத்துல ரோட்டு மேல, வேட்டு சத்தம் கேக்குதையா வேடிக்கையா ஊருக்குள்ள. பார்த்துட்டு வர போறேன் நான் பயம் இல்லாம வாரேன் ஐயா, பார்த்துட்டு வர போறேன் நான் பயம் இல்லாம வாரேன்.
போடே தன்னனே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே தன்னனே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே நானே நன்னானே ஓடு தானே நன்னே நானே நன்னே நானே நன்னானே ஓடு தானே நானே நன்னே நானே நன்னானே ஓடு தானே நானே நன்னே நானே நன்னானே.
ஓ எப்பா மஞ்ச வெயில் அடிச்சு மழவாய கட்டுதில்ல, மஞ்ச வெயில் அடிச்சு மழவாய கட்டுதில்ல, கொஞ்சம் வெயில நம்பி தஞ்சமன்னு நானும் வாரேன், கொஞ்சம் வெயில நம்பி தஞ்சமன்னு நானும் வாரேன்.
போட்.
தென்காசியா ஊரு எனக்கு நாச்சியாரம் பேரு, தென்காசியா ஊரு எனக்கு நாச்சியாரம் பேரு.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.